வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் ஸ்ரீவித்யா. இன்றைக்கு நான் தங்களோடு பகிரப்போவது வீரயுக நாயகன் வேள்பாரி பகுதி 2, அத்யாயம் 41 தொடர்ச்சி. இடைநில்லாது ஓடி வந்தவர்கள் ஆதிமலையின் இரண்டாம் மடிப்பை அடைந்தனர். கால்களுக்கு சற்று ஓய்வு தேவைப்பட்டது. இளைப்பாறலாம் என நினைத்து மூச்சிரைக்க நின்றனர். முடிநாகன் ஏன் இவ்வாறு நடந்து கொண்டான்? மாணவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்ற எண்ணம் பாரியின் மனதில் ஓடிக்கொண்டே இருந்தது. எதிரிகள், தேக்கன், மச்சக்கடவு, எலிவால் முகடு என்று தனித்தனியாக அவர்கள் சொல்ல முயலும் முழுமையற்ற சொற்கள் எதை குறிக்கின்றன என்று சிந்திக்கும் போதெல்லாம் தேக்கன் கொடுக்கும் பயிற்சியின் எண்ணற்ற உத்திகள் எல்லாவற்றையும் விழுங்கி நிற்கின்றன. மாணவர்கள் இளைப்பாரட்டும் என்று நின்று கொண்டிருந்த பாரி நாற்புற காட்டையும் சுற்றி பார்த்தான். ஏதோ ஒரு திசையிலிருந்து மாறுபட்ட ஓசை கேட்டது. மூன்றாம் மடிப்பின் இடப்புற மூலையில்தான் அது கேட்கிறது என்பதை அறிய முடிகிறது. என்ன ஓசை என்று கூர்ந்து கவனித்தான். அது அழுகுரற் பறவையின் ஓசை. குத்துக்கல் பொடவுகளில்தான் அது தங்கும். அதனை யாரோ கலைத்துள்ளனர். இல்லையென்றால் இவ்வளவு ஓசை எழுப்பாது என எண்ணிய பாரி ஓசையை கேட்டபடி அந்த திசையை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான். மூன்றாம் மடிப்பு முழுவதும் இருப்பது இரத்தச் சிலந்திகளின் காடு. எனவே தேக்கன் இதற்குள் போயிருக்க மாட்டான். இக்காட்டை கடக்க வலப்புற ஓரத்தை பயன்படுத்த முடியாது. பெருஞ்சரிவுகளையும் பள்ளங்களையும் கொண்டது அவ்வோரம். இடப்புற ஓரத்தை மட்டுமே பயன்படுத்த முடியும். அப்பகுதியை நடந்து கடந்தால் அழுகுரற் பறவை ஏன் இப்படி கலைந்து கத்துகிறது என்ற வினா தோன்றிய போது இன்னோர் எண்ணமும் தோன்றியது. இரவு பயணத்தில் மாணவர்களில் யாரேனும் ஒருவன் குத்துக்கல் பொடவில் சரிந்து விழுந்திருப்பானோ? என்னவாயிருக்கும்? பெரும் பெரும் பிளவுகளை கொண்ட பள்ளமல்லவா என்று எண்ணியபடி, நீங்கள் இளைப்பாரி விட்டு வாருங்கள், நான் முன்னே செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஓடத் தொடங்கினான் பாரி. பாரியின் கால்களை பார்த்தபடி இருந்த முடிநாகனின் முகத்தில் இதுவரை இல்லாத மகிழ்வு பூக்க ஆரம்பித்தது. குனிந்து கால்முட்டியில் கை வைத்து மூச்சிரைத்தபடியே முணுமுணுத்தான். தேக்கன் சொன்னதை செய்துவிட்டேன். தேக்கன் கணிப்பு மிக நிதானமாக இருந்தது. அவர்கள் இரத்தச் சிலந்திகளின் காட்டுக்குள் இருந்து எளிதில் தப்பி வெளிவர முடியாது. தன்னால் தாக்கப்பட்டவன் செயலற்று போயிருப்பான். மீதமுள்ள 4 பேரில் குறைந்தது இருவராவது சிலந்திகளால் தாக்குண்டு விழுந்திருப்பர். அதற்கு தப்பி ஒருவனோ இருவரோதான் வெளியேற முடியும். அப்படி அவர்கள் வெளியேறும் போது மேற்பகுதியின் முனையில் வைத்து அவர்களை மறித்தடிக்கலாம். ஆனால் அவர்களின் உடல் வாகு பெரும் பலத்தோடு இருக்கிறது.
எனது இடது கை சேதமடைந்து இருக்கிறது. மாணவர்கள் எவ்வித பயிற்சியும் அற்றவர்கள். இந்நிலையில் இவர்களை எப்படி வீழ்த்துவது என்று யோசித்துக் கொண்டே ஓடியவனுக்கு கருஞ்சுரை காயின் நினைவு வந்தது. மாணவர்கள் வேறு எந்த ஆயுதத்தையும் பயன்படுத்துவதை விட கவன் சுற்றி அடிப்பதை திறமையுடன் செய்பவர்களாக இருப்பார்கள். சிறு பிள்ளையிலிருந்து கவனடித்து பழகுவதால் மிக இயல்பாக அதில் தேர்ச்சி இருக்கும். கருஞ்சுரை காயை கவனில் வைத்து அடித்தால் என்ன என்ற சிந்தனை தோன்றிய கணமே தேக்கனின் நம்பிக்கை பெருகத் தொடங்கியது. கருஞ்சுரை காய்க்குள் இருக்கும் பால் துளி அளவு கண்ணீர் பட்டால் போதும், கருவிழி உருகி ஓடிவிடும். மாணவர்களை எதிரிகளின் முகம் நோக்கி அடிக்க வைத்துவிட முடியும் என்ற நம்பிக்கை வலுப்பெற்றது. குத்துக்கல் புடவுக்குள் கருஞ்சுரை கொடி படர்ந்து கிடப்பதை பல முறை தேக்கன் பார்த்துள்ளான். அதனால்தான் அங்கு வந்து நின்று பிளவுகளை நோக்கி எட்டி பார்த்து கொண்டிருந்தான். பார்க்கவே அச்சங்கொள்ள வைக்கும் பெரும் பிளவுகள், பார்ப்பவனின் தலை சுற்றி உள்ளிழுக்கும் தன்மை கொண்டவை. ஏற்கனவே ஓட்டத்தாலும் தாங்கிக் கொள்ள முடியாத கசப்பாலும் சற்றே மயக்க நிலையில்தான் மாணவர்கள் இருந்தனர். சிறிது நேரம் இளைப்பாற விட்டு எட்டி பார்க்க வைத்தான். காலை கதிரவனின் ஒளி பாறை பிளவுக்குள் இன்னும் முழுமையாக ஊடுருவவில்லை. ஆசான் ஏன் இதனை பார்க்கச் சொல்கிறார் என்று புரியாமல் திகைத்தனர். அவரின் கண்கள் பொடவின் இடுக்குகளை அங்கும் இங்குமாக உற்று பார்த்து தேடிக்கொண்டிருந்தன. சற்று நேரத்தில் அது கண்ணுக்கு தட்டுப்பட்டது. மாணவர்களை அழைத்து காண்பித்தார். அதோ அந்த பிளவுக்கு கீழே பாறை வெடிப்புகளில் படர்ந்து கிடக்கிறதே, அதுதான் கருஞ்சுரை கொடி. யாராவது ஒருவன் கீழே இறங்கி அதில் உள்ள காய்களை பறித்து வர வேண்டும் என்றார். எல்லோருக்குள்ளும் தயக்கம் இருந்தது. ஆனாலும் தயக்கத்தை மீறி கீதானி தயாரானான். அருகில் விளைந்து கிடந்த கட்டுக்கொடியின் தூரை அறுத்து அவன் பிடித்து இறங்க வழி செய்தனர். கீதானி உள்ளிறங்கினான். மேலே இருந்து அனைவரும் கொடியை இறுக பிடித்து இருந்தனர். தேக்கன் சற்று தள்ளி நின்று பள்ளத்தை பார்த்து கொண்டிருந்தான். கீதானி பாறையின் செதில் பார்த்து கால்களை கவனமாக தூக்கி வைத்து இறங்கிக் கொண்டிருந்தான். சட்டென பொடவுக்குள் இருந்து அழுகுரற் பறவை ஒன்று சடசடத்து வெளியேறியது. ஒரு கணம் கீதானி திடுக்கிட்டு மீண்டான். எழுந்த வேகத்தில் மேற்சென்ற அதன் அழுகுரல் எங்கும் கேட்டது. எளிதில் அது ஓய்வதாகவும் இல்லை. நடப்பதை உற்று பார்த்து கொண்டிருந்த தேக்கன் ஒரு கட்டத்தில் கீதானியை பார்த்து கையை மேல் நோக்கி அசைத்தார். மாணவர்கள் புரியாமல் விழித்தனர். அவன் மேலேறட்டும் என்றார். பறவை எதிர்பாராமல் பறந்தபோது அவன் திடுக்கிட்டு அஞ்சியதால் தேக்கன் இம்முடிவெடுத்து விட்டாரோ என்று அவர்கள் நினைத்தனர். கீதானி இறங்குவதற்காக கால் தொடையில் கொடுத்திருந்த வலுவை கைப்பிடிக்கு மாற்றி உன்னியபடி மேலேறி வந்தான். அடுத்து என்ன செய்யலாம் என்று சிந்தித்துக் கொண்டிருந்தார் தேக்கன்.
அவர் என்ன சிந்திக்கிறார் என்பது அலவனுக்கு மட்டும் புரிந்தது. கீழே கருஞ்சுரை கொடி படர்ந்து கிடக்கும் இடமெல்லாம் ஈயல் புற்று கிடக்கிறது. தேக்கன் இப்போதுதான் அதனை பார்த்துள்ளார். நான் கீதானி இறங்கும் முன்பே பார்த்துவிட்டேன் என்று மனதில் சொல்லிக் கொண்டான் அலவன். ஈயல் என்பது சிறகு முளைத்த மலை எறும்பு. மற்ற எறும்புகள் மண்ணுக்குள் துகள் எடுத்து புற்று உருவாக்குவதைப் போல இது பாறைகளின் மேற்பரப்பை உரித்து புற்றமைக்கும். அதன் கொடுக்குகள் அவ்வளவு வலிமை மிக்கவை. அதுவும் 7 கண் வைத்து புற்று கட்டக்கூடியவை. எந்த உயிரினமாவது அதற்கு ஆபத்து விளைவிக்கப் போகிறது என்று தெரிந்தால் ஒரே நேரத்தில் புற்றின் 7 கண்களிலும் இருந்து அவை பீச்சி அடித்து கொண்டு வெளியில் வரக்கூடியவை. என்று பாம்பின் சீற்றம் போல இறகடித்து வந்து மொய்க்கத் தொடங்கினால் உயிரினங்கள் எவையும் தப்பித்து வெளியேற முடியாது. பாறைகளையே உரிக்கும் கொடுக்குகளுக்கு சதைகளை சிதைத்தெடுக்க அதிக நேரம் தேவைப்படாது. கருஞ்சுரைக்காய் இப்போது அவசிய தேவை. ஆனால் அதனை சுற்றி ஈயல் புற்று இருக்கிறது. என்ன செய்யலாம் என தேக்கன் சிந்தித்த போது கொடியை தனது இடுப்பிலே கட்டிக்கொண்டிருந்தான் அலவன். அவன் நஞ்சுமுறி உள்ளவன். ஈயலின் நஞ்சு அவனை ஒன்றும் செய்யாது. ஆனால் மிக கவனமாக எடுத்துவிட்டு வெளியேற வேண்டும். ஏனென்றால் அதன் கொடுக்கின் தாக்குதலுக்கு அலவனும் தப்பிக்க முடியாது. அதனால்தான் அலவனை கீழே இறக்க தேக்கன் தயங்கினான். ஆனால் வேறு யாரும் நெருங்கக்கூட முடியாத நிலையில் தான் இறங்குவதுதான் பொருத்தம் என்று முடிவு செய்து கீழிறங்கினான் அலவன். இரத்தச் சிலந்திகளின் கால்கள் மனித உடலில் பட்டால் போதும், பட்ட இடமெல்லாம் கன நேரத்தில் கொப்புளங்கள் பெருகத் தொடங்கும். அதன் கார் கொடுக்குகள் உள்ளேறி துடிதுடிக்க வைத்துவிடும். வேகமாக ஓடுவது முக்கியமல்ல, கவனமாக இதனிடமிருந்து தப்பிப்பதுதான் முக்கியம். காலம்பன் செடி கொடிகளை விலக்குவதை மிக கவனமாக செய்து கொண்டிருந்தான். அவர்கள் நம்மை பார்த்துவிட்டார்கள். இவ்வளவு மெதுவாகச் சென்றால் வெளியேறும் போது சூழ்ந்துவிட மாட்டார்களா என்றான் மற்றொருவன். அடங்கா சினத்தோடு இருந்த காலம்பன் சொன்னான், தனி மனிதர்கள் நம்மை என்ன செய்துவிட முடியும்? அதுவும் குருதி நாளங்களில் வெளியேறியிருக்கும் இந்த நிலையில். மிக கவனமாக கருஞ்சுரையின் 3 காய்களை பறித்தான் அலவன். பாறையின் மீதிருந்து கண்ணிமைக்காமல் உற்று பார்த்து கொண்டிருந்தனர் அனைவரும். ஈயல்கள் அங்குமிங்குமாக ஒன்றிரண்டு பறந்து கொண்டிருந்தன. சில ஈயல்கள் புற்றுகளுக்கு உள்ளே போவதும் வெளியேறுவதுமாக இருந்தன. பறித்த காயை கவனமாக இடுப்பு துணியிலே கட்டியபடி புற்றின் அப்பக்கம் எட்டி பார்த்தான் அலவன். அதன் ஒரு கண்ணுக்குள் பாம்பொன்று நுழைந்து கொண்டிருந்தது.
ஈயல் புற்றுக்குள் பாம்பு போகாதே, இது எப்படி போகிறது என்று யோசிக்கும் போதுதான் அவனுக்கு பிடிபட்டது. ஈயல் தனது இரைக்காக பாம்பை கொன்று உள்ளே இழுத்துச் செல்கிறது என்று. ஒரு கணம் மனம் அதிர்ந்தது. அவன் கண்களில் நீல வளையங்கள் பூத்து அடங்கின. விரைவாக மேலேறுவோம் என முடிவு செய்து கையை காட்டியவுடன் மேலே இருந்தவர்கள் கொடியை சரசரவென இழுக்கத் தொடங்கினர். அவன் மேலேறிய வேகத்தில் இன்னோர் அழுகுரற் பறவை கத்தி பறக்கத் தொடங்கியது. இதன் குரல் முன்னதை விட அதிகமாக இருந்தது. அழுகுரற் பறவையின் ஓசையினாலோ வேறு காரணத்தினாலோ ஒன்றிரண்டு ஈயல்கள் மேல் நோக்கி வரத் தொடங்கின. அலவன் படுவேகமாக மேலேறி வந்து கொண்டிருந்தான். பாரி குத்துக்கல் புடவை நோக்கி ஓடி வரும்போது அழுகுரற் பறவையின் ஓசை மீண்டும் கேட்டது. ஏன் மீண்டும் மீண்டும் இது கத்துகிறது? அங்கு என்னதான் நடக்கிறது என குழம்பிக் கொண்டிருக்கையில் வலப்புற காட்டுக்குள்ளிருந்து உயிர் போக ஒரு மனிதன் கத்தும் ஓசை கேட்டது. ஓடி வந்து கொண்டிருந்த பாரி இரு புறமிருந்து வந்த ஓசைகளை கேட்டு திகைத்து நின்றான். அழுகுரற் பறவையின் குரலை விட கதறும் மனித குரல் அவனது கவனத்தை ஈர்த்தது. அன்பர்களே, இத்துடன் இந்த அத்தியாயம் முடிகிறது. மீண்டும் தங்களை அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.